4 நாள் தொடர் மழையில் நனைந்த முதியோர், நடுங்கும் குளிரில் வெடவெடத்து போன தம்பதி, ரோட்டில் போவோர் வருவோர் உதவவில்லை. மரத்து போனதா மனிதம்? 4 இளைஞர் செய்த தரமான சம்பவம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் காட்டிக்கிட்டு வருது. எங்கு பார்த்தாலும் சோன்னு மழை பெஞ்ச மயமா இருக்கு. மனுஷங்க வெளியில தலை காட்ட முடியல, வீட்டுக்குள்ளேயே முடங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு உள்ளிட்ட மலைவாச ஸ்தலங்கள்ல நடுங்கும் குளிர் ஒரு பக்கம், மண் சரிவு மறுபக்கம்னு நிலைமை படு மோசமாகிட்டு இருக்கு. விடாமல் பெய்யும் மழையால டெல்டா மாவட்டம் வெள்ளத்துல மிதக்குது. பல லட்சம் ஏக்கர் நெல் வயல்கள்ல முழங்கால் அளவுக்கு வெள்ளம் சூழ்ந்திருக்கு. மழையடிச்சா நனைஞ்சிக்கோ, வெயில் அடிச்சா காஞ்சிக்கோன்னு முதியோர் ஆதரவற்றோர் ரோட்டோரம் தஞ்சமடைஞ்சவங்க படும்பாடு சொல்லி மாளாது. வீடற்றோர் தஞ்சமுக Chennai, மதுரை, கோவை உள்ளிட்ட மாநகராட்சிகள் சார்பா விடுதிங்க இருக்கு. ஆனா அங்க அவ்வளவு பேர் தங்க இயலாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. பிள்ளைகளால கைவிடப்பட்ட முதிய தம்பதிங்க ஏராளம். வயசான காலத்துல நேசக்கரம் நீட்டி யாருமே முன்வராத முதிய தம்பதி Chennai யில 4 நாள் தொடர்ந்து பெஞ்ச மழையில நனைஞ்சுகிட்டே இருந்த பரிதாபம் நடந்திருக்கு. Chennai மணலி சாத்தங்காடு பகுதியில் வயதான தம்பதி ரோட்டோரத்தில் கேட்பாரற்று இருந்திருக்கிறாங்க. தம்பதி கடந்த 4 நாட்களாக மழையில நனைந்தபடி அங்கேயே இருந்திருக்கிறாங்க. ரோட்ல போனவங்க யாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரல. மழையில் நனைந்து வேறு பக்கம் போக முடியாமல் தவிச்சிருக்கிறாங்க. கூட பசி கொடுமை வேறு. அவங்களுக்கு ஒரு சிலர் மட்டும் உணவு வழங்கியிருக்கிறாங்க. அப்ப பார்த்து இறைவனே வழி அனுப்பி வச்சது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அந்த வழியா டூ வீலர்ல போன 4 இளைஞர்கள் மழையில கேட்பாரற்று கிடந்த வயதான தம்பதிகளின் நிலையை பார்த்து ரோட்டோரம் தென்னை ஓலையில தற்காலிக கூடாரம் அமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. தம்பதிக்கு உணவு வழங்கி அந்த கூடாரத்தில் அமர்த்தி விட்டு போயிருக்கிறாங்க. கூடாரம் அமைத்து கொடுத்த இளைஞர்களுக்கு அந்த வயதான தம்பதிகள் கைகூப்பி நன்றி சொன்னாங்க. நிரந்தரமா தங்க உணவு உடைக்கு ஏற்பாடு செஞ்சு தர்றோம், அது வரைக்கும் இந்த குடிசையில இருங்கன்னு 4 வார்த்தை கூறிட்டு இளைஞர்கள் போயிட்டாங்க. தம்பிகள் வருவாங்க, நமக்கு உதவுவாங்கங்கிற நம்பிக்கையில வயசான தம்பதி குடிசைக்குள்ள முடங்கினாங்க. அந்த நம்பிக்கை தாங்க இறைவன். நிச்சயமா இளைஞர்கள் திரும்ப வருவாங்க, வயசான தம்பதிக்கு நேசக்கரம் நீட்டுவாங்கன்னு நம்புவோம்.